வீட்டில் மகாலட்சுமி தாயார் வரணும், நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும், வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். தை மாதம் வெள்ளிக்கிழமை இந்த தண்ணீரை வாசலில் சும்மா தெளித்து விடுங்கள். உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், மகாலட்சுமி தாயார் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் வீடு தேடி வர ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லை, பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும், நம்மளுடைய வருமானம் பெருக ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையும் விரைவிலே தீர ஆரம்பிக்கும். வீட்டில் வந்து அடிக்கடி சண்டைகள் ஏற்படுது, வீட்டில் அடிக்கடி வந்து பிரச்சனைகள் ஏற்படுது, பணம் வந்து கையில் தங்கலை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நமக்கு படிப்படியாக சரியாக தொடங்கும். இதை வந்து தினம்தோறும் நீங்கள் செய்யலாம் முடிஞ்சவங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை செய்கிறது ரொம்ப விசேஷமானது. தவறாமல் வெள்ளிக்கிழமை நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யணும். அதுவும் குறிப்பாக இந்த தை வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை தவறாமல் செய்யுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் சொல்லுவோம். கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு வழி பிறக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனையும் விரைவிலே தீர ஆரம்பிக்கும், பணமும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த தண்ணீர் எப்படி நம்ம தயார் பண்ணணும், அது மட்டும் இல்லை வெள்ளிக்கிழமைகளை இன்னும் வேறு என்னெல்லாம் நம்ம செய்யணும், நிலைவாசல் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸை கொண்டு வரதுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த பதிவில் நம்ம நிலைவாசல் சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லியிருக்கேன். அப்போது நிலைவாசலில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம கல்லுப்பு வைப்போம். அதை கண்டிப்பாக நாளைய தினம் வைங்க. கல்லுப்பு எப்படி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் கொஞ்சம் கல்லுப்பு நிரப்பிக்கோங்க. அதில் ஒரு 3 சிட்டிகை அளவு இல்லை ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க நடுவில். ஸோ ஒரு சிட்டிகை அளவு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சுட்டு அதை நிலைவாசலில் 2 பக்கமும் வச்சுருங்க. இதை வந்து அப்படியே ஒரு 3 நாள் அப்படியே இருக்கட்டும். வெள்ளி, சனி, ஞாயிறு அந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படி இல்லைன்னா திங்கக்கிழமை அதை எடுத்து தண்ணீரில் போட்டு கரைச்சிட்டு அதை கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, மரத்துக்கடியில் ஊற்றிடுங்க. அதே மாதிரி நிலைவாசல் எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும். எந்த வித தூசி ஒட்டடை இது எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மஞ்சள் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சிட்டிகை அளவு தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை வைத்து நீங்கள் எப்பொழுதுமே நிலைவாசல் சுத்தம் செய்கிறது, வாசல் படியை சுத்தம் செய்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே செய்யுங்க. வெறும் தண்ணீர்களை எப்போவுமே செய்யாதீங்க. அடுத்து வாசலில் எப்பொழுதுமே எலுமிச்சம்பழம் லெமன் கட் பண்ணி வைக்கிறது. ஒரு பக்கம் வந்து மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம். அப்படி இல்லைன்னா 2 பக்கமுமே நீங்கள் கட் பண்ண அந்த 2 பக்கமுமே லெமனில் மஞ்சளுக்கு பதிலாக குங்குமமும் தடவிக்கலாம். ஸோ 2 பக்கமுமே குங்குமமும் தடவி வைக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். லெமன் நம்ம ஏன் கட் பண்ணி வாசலில் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைவ பலி கொடுக்குற மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது எந்த வித நெகட்டிவ் வைப்ஸும் எந்த வித காற்று கற்புமே அதை தாண்டி வீட்டுக்குள்ளே வராது. அதனால தான் நம்ம வந்து லெமனை கட் பண்ணி வைக்கிறது. அது மட்டும் இல்லை, கந்திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கு நம்ம வைக்கிறோம். வீட்டுக்குள்ளே எதனா கந்திருஷ்டி இருக்குது அப்படின்னாலுமே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு சிலருக்கு பூசம் பிடிச்ச மாதிரி ஆகிடும், உடனே அழுகுன மாதிரி ஆகும். இது எல்லாமே நம்ம வீட்டில் ஏதாச்சும் நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா மட்டும்தான் இந்த மாதிரி ஆகும். ஸோ நார்மலாகவே நீங்கள் எப்பொழுதுமே வைக்கிறது ரொம்ப நல்லது.
ஏன்னா நம்ம வெளியே போயிட்டு வரும்பொழுது வீட்டுக்குள்ளே வாசலை தாண்டி தான் உள்ளே வருவோம். அப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது அந்த வாசலை தாண்டி எந்த ஒரு இதுவுமே நம்மளை பின்தொடர்ந்து வந்துச்சு அப்படின்னா அது வீட்டுக்குள்ளே வராது. அப்படியே வாசலை தாண்டி அப்படியே போயிடும், வீட்டுக்குள்ளே வராது. அதற்காக தான் நம்ம இந்த லெமனை வைக்கிறது. இதுவும் நீங்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை தோறும் வைங்க. அடுத்து இப்போ வாசலில் தண்ணீர் சும்மா தெளித்து விட சொல்லியிருக்கேன். அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா நீங்கள் கோலம் போடுறதுக்கு முன்னாடி இந்த தண்ணீரை தெளிக்கலாம். அப்படி கோலம் போட முடியலன்னு நினைக்கிறவங்களுமே இந்த தண்ணீரை சும்மா வச்சு தெளித்து விடுங்க. நீங்கள் வந்து கோலம் போட பழகுறீங்க அப்படின்னா நிறைய அந்த பிரிண்டடாக அச்சுலாம் நிறைய கிடைக்குது. ஸோ அதை ஜஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணி போட கற்றுக்கோங்க. ரொம்ப எளிமையான இதுதான். கோலம் போட தெரியும்னா தினமும் போடுங்க. முடிஞ்சவங்க வெள்ளிக்கிழமை மட்டுமாவது நீங்கள் சின்னதாக ஒரு குட்டி கோலமாச்சும் போட பழகுங்க. நம்ம வந்து அவசர கால உலகத்தில் தினமும் அப்படியே வந்து போயிட்டுருக்கோம், அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், போட முடியலனாலுமே சின்ன சின்ன கோலங்கள் நீங்கள் வாசலில் போடுறதுக்கு பழகிக்கோங்க. இப்போ நம்ம எப்பொழுதுமே இது வந்து யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வாசலில் தண்ணீர் தெளிச்சுட்டு கோலம் போடுவோம். அப்படி தண்ணீர் தெளிக்கும் பொழுது வெறும் தண்ணீரை பயன்படுத்தி எப்பொழுதுமே தண்ணீர் தெளிக்காதீங்க. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சளாச்சு கலந்துட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்துங்க. வெறும் தண்ணீர் நம்ம தெளிக்கக்கூடாது. ஸோ இப்போ கோலம் போடுறதுக்கு முன்னாடி தண்ணீர் தெளிக்க போகிறோம். அந்த தண்ணீரில் இந்த ஒரு சில பொருட்களை ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டில் கொடுக்கும். வாசலுமே பார்த்தீங்கன்னா நல்லா கம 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 நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும். எந்த இடத்துல வாசனை இருக்கோ, எந்த இடத்துல நிறைய நேர்மறை ஆற்றல் இருக்கோ அங்கே மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த மஞ்சள் நான் எப்போவுமே டிஃபால்ட்டாக சொல்லியிருக்கேன், மற்ற பொருட்கள் நீங்கள் வந்து கலக்குறீங்களோ இல்லையோ எப்பொழுதுமே மஞ்சள் கொஞ்சம் கலந்து அந்த தண்ணீரை தெளித்து விடுங்க. நம்ம அந்த காலத்துல எல்லாமே பார்த்திங்கன்னா சாணம் தெளித்து கோலம் போடுவோம். இப்போவுமே இன்றளவும் ஒரு சிலர் செஞ்சிட்ருப்பீங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய விஷயங்களுக்கு நம்ம அது வந்து சயின்டிஃபிக்காகவே சொல்லுவோம். மஞ்சள், இந்த சாணம், இது எல்லாமே எதற்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எல்லாராலையுமே சாணம் தெளிக்க முடியாது. அப்போ நம்ம வீட்டுக்கு வேறு எப்படி பாசிட்டிவ் வைப்ஸ் எடுத்துகிட்டு வரலாம், எப்படி வந்து நெகட்டிவ் வைப்ஸை வந்து ரிமூவ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நம்ம ஆன்டிபயோட்டிக்னு சொல்லுவோம், வேப்பிலை எல்லாமே வந்து நிறைய விதங்களுக்கு நம்ம பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் மஞ்சளும் கிருமி நாசினியாக பயன்படும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம ஒவ்வொரு பொருட்களுமே பயன்படுத்துவோம். ஸோ அந்த வகையில் இப்போ சொல்லக்கூடிய பொருட்களுமே உங்களுக்கு எல்லா விதத்துலையுமே உங்களுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி பண வரவும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முதல் பொருள் நான் மஞ்சள் சொல்லிட்டேன், இது எப்போவுமே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் கொஞ்சமாக தூள் பண்ணிக்கோங்க. கையிலேயே தூள் பண்ணால் அது வந்து அப்படியே தூள் ஆகிடும். அடுத்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது. இது ஜவ்வாது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. ஜவ்வாது நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம், இருக்கவங்க அதை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு 2 கிராம்பு ஏலக்காய் இதை இடித்து போட்டுக்கோங்க. இந்த தண்ணீரை நீங்கள் தினமும் வாசலில் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் போடுங்க. இதை வந்து நீங்கள் வடிகட்டிக்கோங்க. அப்படியே நம்ம வந்து தண்ணீரில் ஆட் பண்ணிவிட்டு வடிகட்டி அந்த தண்ணீரை இப்போ நிறைய தண்ணீர் தெளிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த தண்ணீரில் இந்த ஒரு கிளாஸ் அளவு நம்ம தண்ணீர் தயார் பண்ணி வச்சுருப்போம், ஒரு சொம்பு அளவு தயார் பண்ணி வச்சுருப்போம். அந்த தண்ணீரை வடிகட்டி அந்த நீங்கள் வாசல் தெளிக்க போகிற தண்ணீரில் கலந்துக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து கொஞ்சமாக ஒரு இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், கொஞ்சம் இடம் தான் குட்டியாக கோலம் போட போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு கிளாஸ் தண்ணீரே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும், ஒரு சொம்பு தண்ணீரே போதுமானதாக இருக்கும். ஸோ அப்போ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வடிகட்டி அந்த தண்ணீரை டேரெக்டாக நீங்கள் அப்படியே தெளித்து விட்டுருங்க.
இந்த தண்ணீரை நீங்கள் இப்போ மஞ்சள் குங்குமம் வைக்க போகிறீங்க வாசலுக்கு, நிலைவாசலுக்குன்னா இதை வச்சு நீங்கள் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. பூக்களால் அலங்காரம் பண்ணுங்கள். வாசனை மிகுந்த மலர்கள் எப்பொழுதுமே நிலைவாசலில் வையுங்க. இந்த மாதிரி வைக்கும் பொழுது அங்கே நல்ல கம கம கமன் வாசனை இருக்கும். எப்பொழுதுமே மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வரும் பொழுது நம்ம வீடு வாசல் எப்போவுமே அந்த வாசலை தான் பார்ப்பாங்க. நல்ல வாசனையாக இருக்கா, சுத்தமாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக வீட்டுக்குள்ளே வருவாங்க. அதே மாதிரி தான் வீட்டுக்குள்ளேயும் எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக வச்சுருக்கிறது. ஆல்ரெடி நான் அது உங்களுக்கு பதிவு போட்டிருக்கேன். என்ன பொருட்களெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது, எந்த விஷயங்கள் எல்லாமே தூக்கி போடணும், நெகட்டிவ் வைப்ஸ் கொடுக்கும்னு சொல்லிட்டு அதையும் வீடியோட எண்டில் கொடுக்குறேன். டைம் இருக்குன்னா செக் பண்ணி பார்த்துட்டு இன்கேஸ் வீட்டுக்குள்ளே அந்த பொருட்கள் எல்லாம் இருக்குன்னா அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம நிலைவாசல் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த மாற்றங்களையும் நீங்கள் ஏற்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி ஆகாச கருட கிழங்கு கட்டுறது, நிலைவாசலை கட்டுறது, இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண் திருஷ்டி அப்படியே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அந்த கிழங்கு வளர வளர உங்கள் வீட்லேயுமே செல்வ நிலை வளர தொடங்க ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் நிறைய இடத்துல டூப்ளிகேட்ஸும் கிடைக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச நாட்டு மருந்து கடைகளில் நீங்கள் நல்ல நாட்டு மருந்து கடையாக பார்த்து அங்கே ஆகாச கருட கிழங்கு சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. இந்த மாற்றங்கள் எல்லாமே நீங்கள் படிப்படியாக செய்ய ஆரம்பிங்க. ஒரே டைமில் எல்லாமே செய்ய முடியல அப்படின்னாலுமே சின்ன சின்ன ஸ்டெப்பாக நீங்கள் வந்து எடுத்து வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்க ஆரம்பிக்கும். படிப்படியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற ஆரம்பிப்பீங்க. இதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு சும்மா இருக்கலாம், நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நடக்கும், வெயிட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பு இருக்கணும். அந்த உழைப்புக்கேற்ற வெற்றி அதில் வரும். தடைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். ஸோ வெள்ளிக்கிழமை தோறும் இதை நீங்கள் செய்யுங்க. இதை தவிர்த்து நம்ம எப்பொழுதும் போல் காலை மாலை விளக்கேற்றுவது. ஸோ அப்படி 2 வேளையும் ஏற்ற முடியலனாலுமே ஒரு வேளையாச்சும் விளக்கேற்றுவது. வெள்ளிக்கிழமைகளை குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சாம்பிராணி போடுவது, வாரம் வாரம் முடியலனாலுமே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் போடுறது, அஷ்டமி நவமியில் போடுறது, இந்த மாதிரி ஒரு சில நாட்களில் கண்டிப்பாக நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுங்க. நான் வந்து சாம்பிராணி தூபம் எப்படி போடணும், நான் எப்படி பயன்படுத்துகிறேன், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.